சிவசிவ. திருச்சிற்றம்பலம். உப பாதகச் செயல்கள் யாவை? பாகம் 6. இக்கேள்விக்குரிய விடையினை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் 311 மற்றும் 312ஆம் பாடல்களில் அருளியுள்ளார்கள். முதலில் 311ஆம் பாடலை காண்போம். தன்னால் சமைத்த தடாகத்தை தருக்கன் அதனை தாரத்தை பொன்னே அனைய புத்திரரை பொருட்கு கொடுக்கும் புல்லியனும் நல் நோன்பு உடையார் தனம் தனையும் நயந்து கொள்ளும் நலம் இலியும் உன்னைப் பறிப்பல் எனப் பாரி உடைமைதனைக் கொண்டு ஒழிப்பானும் என்பதாகும். இப்பாடலில் வரும் சமைத்த என்றால் உண்டாக்கிய, தடாகம் என்றால் குளம், நீர்நிலை என்று பொருள். தரு என்றால் மரம், தாரம் என்றால் மனைவி, புல்லியன் என்றால் அற்பன், தனம் என்றால் செல்வம், நயந்து என்றால் விரும்பி, நலம் என்றால் நன்மை, இலி என்றால் இல்லாதவன், நலம் இலி என்றால் தீயவன், பறிப்பல் என்றால் தாங்குவேன், காப்பேன் என்று பொருள். பாரி என்றால் இல்லாள், ஒழிப்பான் என்றால் கைவிடுகிறவன் என்று பொருள். இப்பாடலின் பொருளை காண்போம். தானே உண்டாக்கிய குலத்தையும் தன் மனைவியையும் தங்கம் போன்ற தன் புதல்வர்களையும் பொருளுக்கு விற்கும் இழிந்த செயலும், நல்ல விரத ஒழுக்கமுடையவர்களின் செல்வத்தை விரும்பி அதனை கவர்ந்து கொள்கிற தீய செயலும், உன்னையும் உன் பெற்றோர்கள் அளித்த உடைமைகளையும் பாதுகாப்பேன் என்று சொல்லி மணம் புரிந்த தன் மனைவியின் உடைமைகளை வாங்கி கொண்டு கணவன் அவளை கைவிட்டு விடுகின்ற செயலும் உப பாதகச் செயல்கள் ஆகும். அடுத்ததாக 312ஆம் பாடலை காண்போம். தேறல் அருந்தும் தேம் மொழியை திளைக்கும் அருவியில் சிறியானும் வேறு சிலர் கைப்பொருள் தன்னை விரும்பித் தருவல் என வாங்கி பேரும் அவர்க்குப் பிழைப்பானும் பேணும் செந்நெல்லும் பிறர் தம்பால் கூறிக் கொடுத்து விருத்தியினை கொண்டே அருந்தும் கொடியனுமே என்பதாகும். இப்பாடலில் வரும் தேறல் என்றால் கள், தேம் என்றால் தித்திப்பு, தேமொழி என்றால் இனிய பேச்சு, திளைக்கும் என்றால் கூடி மகிழும், சிறியான் என்றால் அற்பன், தருவல் என்றால் தந்து விடுவேன், என்று பொருள். பிழைப்பான் என்றால் கொடாதவன். பேணும் என்றால் விரும்பும். விருத்தி என்றால் வளர்ச்சி. இங்கு வட்டியை குறிக்கிறது. பேரும் அவர்க்குப் பிழைப்பான் என்றால் அவர்க்கு பேறு பிழைப்பான் என்று வாசிக்க வேண்டும். திரும்பப் பெறுதல் அவர்க்கு இல்லாமல் செய்தவன் என்று பொருள். இனி இப்பாடலின் பொருளை காண்போம். தேன் போல தித்திக்கப் பேசுகின்ற கள் அருந்தும் பெண்ணை புணரும் அறிவு இல்லாத செயல் செய்தல். வேறு பிறருடைய பொருளில் ஆசை வைத்து திரும்பத் தருவேன் என்று அவர்களிடம் கேட்டு வாங்கிய பொருளை உரியவர்களுக்கு உரிய காலத்தில் திரும்பக் கொடுக்காமல் இருத்தல். அனைவரும் விரும்பும் செந்நெல்லை கொடுத்து வட்டி வாங்கி அதனை உணவுக்காக பயன்படுத்துகின்ற தீய செயல் ஆகிய இம்மூன்று செயல்களும் உப பாதகச் செயல்கள் ஆகும். திருச்சிற்றம்பலம்.